நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தோட ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி படம் வந்து 80s 90s பார்த்த தலைவர் Rajini யை திருப்பி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் அது. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு இப்போ 75 வயசு ஆகுது. ஆனால் 25 வயசு பையன் மாதிரி கூலி படத்தில் வந்து தலைவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸ்டண்ட் எல்லாமே டூப் போடாமல் அவரே பண்ணியிருக்காரு. எல்லாமே பட்டையை கிளப்பியிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது.
பட் Superstar Rajini மட்டும்தான் Superstar, அதில் மாற்று கருத்தே இல்லை. கூலி படம் இப்போ வந்து பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காங்க. 80s 90s Rajini வந்து நீங்கள் கூலியில் பார்க்கலாம்.
தலைவரோட ரசிகர்களுக்கு பேட்டை படம் வந்து ஒரு விருந்தாக அமைஞ்சுது. அதாவது ரொம்ப நாள் கழித்து தலைவரை வந்து அப்படி நம்ம கார்த்திக் சுப்பராஜ் காட்டியிருந்தார். அது வந்து தலைவரோட ஃபேன்ஸுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதே போல் தான் லோகேஷ் கனகராஜும் இப்போ கூலி படத்தில் தலைவரை காட்ட போகிறாரு. பாஷா, பில்லா அந்த மாதிரி ஒரு தலைவரை தான் நீங்கள் கூலி படத்தில் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது.
நீங்கள் ஒரு பில்லா, பாஷா, தீ இந்த படங்களில் பார்த்த ஒரு அண்ணாமலை, இந்த ஜோனலில் நீங்கள் பார்த்த ஒரு Rajini யை வந்து ஸோ கூலியில் நீங்கள் பார்க்கலாம்.
ஏற்கனவே கூலி படத்துக்கு எதிர்பார்ப்பு எகிரிட்டு இந்த மாதிரி சொல்ல சொல்ல எல்லாமே பயங்கர ஒரு உற்சாகத்துக்கு போகிறாங்க. ஸோ கூலி படம் வந்து கண்டிப்பாக ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. கூடவே பிரம்மாண்டமான வெற்றியையும் கொண்டு வரும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
75 வயசு இன்னைக்கு பார்த்தா 25 வயசு பையன் மாதிரி அதில் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டண்ட் காட்சியில் டூப் கிடையாது, ரியலாக பண்ணிட்டு இருக்காரு.